இப்போ கடன் வாங்கக்கூடாத நாட்களோ கிழமைகளோ அல்லது நேரமோ இருக்கா? இந்த கிழமைகள்லாம் நீங்க வாங்குனீங்க இல்ல இந்த நாட்கள்ல வாங்குனீங்கன்னா கடன் சுமை அதிகமாயிடும், கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னா எந்த நாட்களை சொல்லுவீங்க?
பெருமைக்குன்னா இப்போ மொழி செய்யணும், பெருமைக்குன்னா சீர் செய்யணும், பெருமைக்கு எருமை ஓட்டுற மாதிரி பெருமையாக செய்யணும், பெருமையாக செய்யணும், பேரை நிப்பாட்டணும், பேரை நிப்பாட்டணுன்ட்டு பேரை கெடுத்து. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கக்கூடாத கடன் கை நீட்டி வாங்காத நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆகுது. எல்லாமே ராஜாவும் கோட்டையாண்டிக்கிட்டும் வேறு லெவலில் சென்னை சிட்டியில் கலக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்பாதவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கீழே தான் இருக்காங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், கடனை பத்தி நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். ஏன் மைத்ரேய முகூர்த்தம் கூட மாசம் மாசம் கடன் அடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி போடுறோம். இப்போ கடன் வாங்கக்கூடாத நாட்களோ கிழமைகளோ அல்லது நேரமோ இருக்கா? இந்த கிழமைகள்லாம் நீங்க வாங்குனீங்க இல்ல இந்த நாட்கள்ல வாங்குனீங்கன்னா கடன் சுமை அதிகமாயிடும், கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னா எந்த நாட்களை சொல்லுவீங்க?
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை அதுதாம்மா. நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், கடனே வாங்காதீங்க, இருக்கிறத வச்சுட்டு சிறப்பாக வாழுங்க.
ஆமா
கடன் வாங்கி தான் வாழணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பொருளோ என்ன இருக்கோ, சைக்கிளில் போயிட்டு சைக்கிள்லேயே போங்க. உங்களுக்கு பைக் வரணுன்ற விதி இருந்தால் அது வந்தே தீரும். கடன் வாங்கி தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லையே. பைக்கில் போயிட்டுருக்கா பைக்கில் இப்போ கார் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. கடன் வாங்கி தான் வாங்கணும் அவசியம் இல்லை. ஒரு லிமிட்டில் இருக்குது, இப்போ என் வருமானம் இருக்குப்பா, மாதம் அளவில் சம்பாதிக்கிறேன், சாப்பாடுக்கு ஃபீஸுக்கு எல்லாம் போக என்னால் இவ்வளோ சேமிக்க முடியும், என்னால் வாங்க முடியும். உங்கள் ரேஞ்சு, உங்கள் ஸ்டேட்டஸு, உங்களோட உயரம் உங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் நீங்கள் எட்டி பிடிக்கணும். தவிர குள்ளமாக இருந்துட்டு எக்கி எக்கி பிடிச்சா என்ன ஆகும், நம்ம தான் விழுவோம். இதுதான் கடன். தயவு செஞ்சு சொல்கிற மக்கள் கடனே வாங்காதீங்க. கடன் வாங்கி வாழ்கிற வாழ்க்கை என்றைக்குமே அது உங்களுக்கான வாழ்க்கை இல்லை. கடன்காரனுக்கு புள்ளியாக தான் இருப்பீங்க. முக்கியமாக இந்த வட்டி தண்டலுன்னு சொல்லுவாங்க. இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்க இருக்காங்க இல்லை, கொஞ்சம் இல்லாத கஷ்டப்படுறவங்க பண்ணுற வாழ்க்கை விஷயம் தெரியுங்களா? அவங்களோட ஆசைகளையும் அவங்களோட விஷயத்தைங்களை வந்து பெருமைக்குன்னா இப்போ மொழி செய்யணும், பெருமைக்குன்னா சீர் செய்யணும், பெருமைக்கு எருமை ஓட்டுற மாதிரி பெருமையாக செய்யணும், பெருமையாக செய்யணும், பேரை நிப்பாட்டணும், பேரை நிப்பாட்டணுன்ட்டு பேரை கெடுத்துக்கிறாங்க. நீ நாலு பேர்கிட்ட ஒரு குடும்பத்தை நல்ல பேர் வாங்குறதுக்கு ஒரு ஊர்கிட்ட கெட்ட பேர் ஆயிடுற. என்னன்னு கடன்காரன். அந்த பேர் உன்னை மட்டும் சேருதா, உன் பிள்ளைங்களையும் சேரும். கடன்காரன் பிள்ளைங்கிற மாதிரி அப்படின்னு பாதிக்குது இல்லை, தன் பிள்ளைங்களுக்கு பாதிக்குது இல்லை.
ஆமா
ஊர் சுற்றி கடன் வாங்கிட்டு இப்போ அப்பங்காரன் வந்து ஒரு கடன்காரன் பேசும்போது பிள்ளைக்கு கோவம் வருது. ஒரு அம்மாக்கு ஒரு அம்மாவுக்கு கடன் வாங்கி வச்சுட்டு ஒரு கடன்காரன் வந்து அம்மா திட்டும் போது பிள்ளைக்கு கோவம் வருது. அப்போ அங்கே என்ன வருது, பிள்ளை போய் கேட்க போனால் பகை வளருது. ஒரு கடனால் எவ்வளோ தூரம் போகிற முடியும்? தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. அப்படியும் இல்லை பை, ஒரு எமர்ஜென்சி வாங்கி தான் ஆகணும், வேறு நிலைமை இல்லை அப்படின்னா அதுக்குன்னு சில நாட்கள் இருக்குது, கிழமைகள் இருக்குது, நேரம் இருக்குது, நாள் கிழமை இருக்குது, ராவு காலம் இருக்குது, நிறைய இருக்குது. அது தகுந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. நீங்கள் நினச்சிக்கலாம், நம்ம வர அவசரத்தில் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டணும், எமர்ஜென்சிக்கு வரேன், நாள் கிழமெலாம் பார்க்க முடியுமான்னு. நீ பார்க்க வேணாம், முடிஞ்ச அளவுக்கு பார்க்க தான் சொல்கிறேன். ஐயோ இல்லை இல்லை உயிர் போயிட்டுருக்கு, நான் பாய் சொல்லிட்டாரு அப்போ தான், அப்படி கிடையாது. நான் சொல்கிறது உயிர் போகிற தருணம் வேற.
அது வேற. அது வந்து நீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எவனா ஒருத்தவன் அந்த நேரத்தை ஹெல்ப் பண்ணிடுவான், அது உனக்கு தன்னால் வந்துடும், இறைவன் கொடுத்துருவான். நான் சொல்கிறது அது தவிர்த்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போகிறீங்க, ஒரு எமர்ஜென்சி எது ஒன்று வாங்குறீங்கன்னா அதுக்கு நாள் கிழமை பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கக்கூடாத, கடன் கை நீட்டி வாங்காத நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரெண்டு நாள் வாங்கக்கூடாது. ஒன்று செவ்வாய், ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த ரெண்டு செவ்வாய் வெள்ளி கடன் தயவு செஞ்சு வாங்காதீங்க. வாங்கி தீரணும்னா மறுநாள் சனிக்கிழமை வாங்குங்க, இல்லை திங்கக்கிழமை கூட வாங்கிக்கோங்க. ஒரு நாள் முன்னாடி பின்னாடி வாங்குங்க. செவ்வாய் வெள்ளி வாங்காதீங்க ஒன்று. ரெண்டாவது, கடன் வாங்குற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் ஆறு மணிக்கு மேலே போய் கடன் யாரும் வாங்காதீங்க. அதேமாதிரி நீங்களும் யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க, பணம் தங்காது. உங்கள் கையில் இருக்கிற லட்சுமி போயிடும், அவனுக்கும் அந்த லட்சுமி சார் லட்சுமி ரெண்டு பேர்ட்டையும் போகாமல் வெளியில் போயிடும், பர்க்கத்தே இருக்காது. ஸோ கடன் ஆறு மணிக்கு மேலே வாங்காதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ராகுகாலம் யமகண்டன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தயவு செஞ்சு போயிட்டு கடன் வாங்காதீங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் ஜாதகம் தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு கட்டம் தெரிஞ்சிருக்கணும்னு இல்லை. நார்மலாக காலண்டர்லேயே போட்டிருப்பான், ராகுகாலம் யமகண்டம் நல்ல நேரம் எது குளிக்க எல்லாமே போட்டிருப்பான். ஒரு காலண்டர் ஒரு செகண்ட் இப்படி கிழிச்சு பார்த்துட்டு நீங்கள் ரைட் நல்லா இருக்குது கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு காலண்டர் எதுக்கு தராங்க? எதுக்கு பஞ்சாங்கம் பார்த்து காலண்டர் எழுதுனாங்க? வேலை வெட்டி இல்லாமல் எழுதுனாங்க? எதுக்கு வீட்டில் காலண்டர் கொடுக்குறாங்க வருஷம் முதல்ல? அதை கிழிக்கும் போது வந்து சும்மா கிழிக்கிறது ஒரு என்னது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாட்கு எது சும்மா பேருக்கு கிழிக்கிறது இல்லை. இன்றைய பொழுதில் நல்ல நேரம் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது, இந்த நேரத்தில் இது பண்ணலான்னு ஒரு செகண்டில் அதை பார்த்து படிச்சுக்கிட்டு அன்றைய பொழுது நீங்கள் அன்றைக்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்படி காலண்டரை பார்த்து பயன்படுத்தலாம். இன்றைக்கி எல்லாமே ராஜாவும் கோட்டையாண்டிக்கிட்டும் வேறு லெவலில் சென்னை சிட்டியில் கலக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்பாதவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கீழே தான் இருக்காங்க. நேர காலத்தை நம்பாதவங்களாம் வந்து கீழே இருக்கான். நேர காலத்தை நம்பினவங்க உச்சியில் இருக்கான். இதெல்லாம் உண்மை.
உண்மை, உண்மை. கரெக்ட்.
ஆ நேரம் காலம் டைமு வாழ்க்கை கரெக்டாக பார்த்து இந்த செவ்வாய் காசு கொடுக்க மாட்டேன், வெள்ளிக்கிழமை கொடுக்க மாட்டேன், நேரம் காலம் பார்க்குறவன் பஞ்சா பஞ்சாங்கம் பார்க்குறவங்களாம் எங்கேயோ நிற்கிறாங்க. அதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, இறைவன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கான். இறைவன் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறதுக்கு பிரபஞ்சத்துக்கு நம்ம கனெக்ட் ஆகணும்ல. ஸோ அதுதான் விஷயம். ஸோ வெள்ளி செவ்வாய் கடன் வாங்கக்கூடாது, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வாங்கக்கூடாது, ராவுகால யமகண்டத்தில் கடன் வாங்கக்கூடாது, குளிகை நேரம்னு சொல்லுவாங்க, காலண்டர்லேயே வரும், அதுலேயுமே கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. அதே மாதிரி நீங்கள் யாருன்னா கடன் வாங்கின காசு திருப்பி கொடுக்கணும்னா குளிகை நேரத்தில் கொடுக்கலாம். நீங்கள் கடனாக கொடுக்குறது குளிகை நேரத்தில் கொடுக்கக்கூடாது, கடனாக வாங்குறதும் குளிகை நேரத்தில் பண்ணக்கூடாது. இல்லை என் கடன் தீர்றதுக்காக நான் குளிகை நேரத்தில் கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். நான் இப்போ செவ்வாய்க்கிழமை வாங்கிட்டேன் போய், இந்த காசு மறுநாள் புதன்கிழமை குளிகை வருது போய் நான் கொடுக்கலாமா? கொடு, கடன் குறையும். ஸோ தயவு செஞ்சு இதெல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா முடிஞ்சாலும் கடன் வாங்காதீங்க. ஒரு கட்டத்தில் வாங்கி தீரணுன்ற சமயம் வந்தால் நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்தை கடைப்பிடிச்சி பாருங்கள்.
ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கடன் வந்து எதுக்காக இந்த டைமில் வாங்க வரேன்னு சொல்கிறேன்னா, இந்த மணி நேரத்தில் வாங்காம இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான தருணம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம் கொடுத்துரும். இதெல்லாம் வந்து குளிகை நேரத்துலையும் ராவகண்ட யமகாலத்தில் நீங்கள் வாங்க வாங்க என்ன ஆகும்னா, இன்னும் உங்களுக்கு கெட்ட நேரமாக இருக்கும்போது இன்னும் உங்களை போட்டு அழுத்தமே தவிர வாங்கின காசை திருப்பி கொடுக்குற யோகமே உங்களுக்கு வராது. பேர் தான் கெட்டு போகும், இமேஜும் போயிடும், லைஃபே பாதிச்சிடும். ஸோ கடன் வாங்கி வாழ்க்கையில் ஜெயிச்சவன் ஒருத்தனை காட்ட முடியாது. அப்படி ஒருத்தன் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர் பாய். கடன் வாங்காம என்னால இருக்க முடியாது, சந்தர்ப்ப சூழ்நிலையால நான் கடன் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு அழகா எந்த நேரத்துல வாங்கணும், எந்த நேரத்துல வாங்கக்கூடாதுன்னு ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.